கரூரில் இன்றைக்கி முப்பத்தெட்டு பேர் இறந்துருக்காங்க. குழந்தைங்க பார்க்கவே மனசெல்லாம் உடையுதுங்க. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி இதுவரை நடந்ததே கிடையாது. இதுக்கு நம்ம யார் மேலே குற்றம் சொல்ல முடியும்? குழந்தைய அனுப்பின பெற்றோர் மேலே குற்றம் சொல்ல முடியுமா? இல்லை அந்த மீட்டிங் நடத்தின அந்த கட்சி மேலே குற்றம் சொல்ல முடியுமா? இல்லை தமிழகத்தை ஆளுகன்ற அந்த கட்சி மேலே குற்றம் சொல்ல முடியுமா? இல்லை காவல்துறை சரியான அந்த பாதுகாப்பு கொடுக்காத அவங்க மேலே குற்றம் சாட்ட முடியுமா? யார் மேலே குற்றம் சாட்ட முடியும்? முப்பத்தி எட்டு பேர் உயிர் இழந்திருக்க மனசெல்லாம் அப்படியே கொதிக்குது. வெந்து நம்ம குடும்பத்தில் இருக்கா இருந்தால் நம்ம விட்டுருமா? அந்த மாதிரி மனசு உடையுது. அதை பற்றி நம்ம மக்கள்கிட்ட கேட்போம். உங்கள் கருத்து என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. கருத்து சொல்லுங்க மக்களுக்கு.
என்னத்த கருத்து சொல்கிறேங்க? நடந்து முடிஞ்சது இந்த சோகத்துக்கு நான் என்ன கருத்து சொல்கிறது? இதுக்கு முழுக்க முழுக்க அரசாங்கம் தாங்க பொறுப்பு. சில நாட்களுக்கு முன்னே கண்டிப்பாக அரசாங்கத்தில் கூட்டம் நடத்த போகிறேன்னு விஜய் கட்சி சார்பாக அனுமதி வாங்கியிருப்பாங்க. அனுமதி வாங்கின பிறகு உளவுத்துறை தாங்க இதுக்கு செயல்பட்டு எவ்வளோ பேர் வருவாங்க, எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும், என்ன மாதிரி அமைப்பாக கொடுத்தா நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குன்னு அவங்க தான் இதை வந்து கரெக்டாக கட்டமைச்சு மக்களுக்கு, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். அதை தவறுன்னு தான் கண்டிப்பாக நமக்கு கண் முன்னாலே தெரியுது. இது போக போக தெரியும், உண்மை கண்டிப்பாக வெளியே வருங்க.
சூப்பர்ண்ணா.